குருவே சரணம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இது நம்ம குருஜி ஒரு மீட்டிங்கில் உபதேசத்தில் சொன்னது தான். என்னன்னா, நம்மளை வந்து அன்றாடம் நம்மளுக்கு என்ன சொல்லப்படுது? அன்போடு இருங்க, கடமையில் பொறுப்பாக இருங்க, சிரித்த முகத்தோடு இருங்க. இதை நம்ம கோடி முறை இந்த குரூப்பில் கேட்டிருப்போம். கோடி முறை நம்ம கேட்குறோம்ல, இதில் என்ன பயன் இருக்குது? நம்ம அன்பாக இருந்தால் என்ன பயன்? சிரித்த முகத்தோடு இருந்து என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து ஒரு நல்ல உலகிலேயே தலை சிறந்த குருவுக்கு கீழே தீட்சை வாங்கி புருவமத்தில் துடிப்பு ஏற்பட்டு அன்றாடம் தியானம் செய்து ஒரு சிறப்பான நிலையில இருக்கிறோம். அப்போ நம்ம அந்த சிவனாவே வாழ முற்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். நமக்கு தீட்சை கொடுத்தது யாரு? குரு. குரு வந்து நமக்குள்ள எதை காட்டினாங்க? இறைவனையே காட்டினாங்க. அப்போ குரு தான் நமக்கு இறைவன். இறைவனை நம்ம நேரில் பார்த்துருக்கோமா? நம்ம பார்த்ததில்லை. குரு தானே நமக்கு இறைவனை நம்மளுக்குள்ள உணர செய்தாங்க. அப்போ குரு தான் நமக்கு இறைவன். அப்போ நாம் குரு சொல்படி, குரு உபதேசத்தின்படி அன்பா கடமையில் பொறுப்பாக இருந்து சிரித்த முகத்தோடு இருந்து நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா எல்லாமே கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததும் கிடைக்கும், எதிர்பாராததும் கிடைக்கும். ஆனால் நம்ம அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறோமா? குருவின் வழிநடத்தலின்படி அதை நம்ம ஃபாலோ பண்ணுறோமா அப்படிங்கிறது தான் நம்ம வாழ்க்கை, நம்ம வாழ்க்கையில் இருக்கும் பேரானந்தம் அடங்கியிருக்கு. நன்றி. ஆத்ம வணக்கம்.